இந்த ஹேர் டையை நம்ம ரெடி பண்ணி நம்ம ஹேர்லாம் அப்ளை பண்ணிட்டோம். ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கருகருன்னு இருக்குன்னு. இந்த ஹேர் டையை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் உடனே உங்கள் ஹேர்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. நீங்கள் ஒரு மணி நேரம் மட்டும் தலையில் வச்சுருந்தா போதும், உங்கள் டோட்டல் முடியும் நல்லா கருகருன்னு மாறிடுங்க.
ஒரு ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். அந்த ஹேர் டை எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்லா மை மாதிரி வந்திருக்கு. இந்த ஹேர் டை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம், என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எப்படி இந்த ஹேர் டை நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு செம்மையான நேச்சுரல் ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ணி இந்த ஹேர் டை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதனால நம்ம முடியில வந்து அப்படியே மை மாதிரி பிடிக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க. கையிலேயே எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம முடியில எந்த அளவுக்கு பிடிக்கும் பாருங்க. வெள்ளை முடியில அப்ளை பண்ணிங்கன்னா எல்லாமே நல்லா கருகருகருன்னு மாறிடுங்க. வாங்க இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா வெங்காயம் தாங்க எடுத்திருக்கோம். இந்த பெரிய வெங்காயமாக எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா தோல்லாம் உரிச்சிட்டு நம்ம எடுத்துட்டு வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் கட் பண்ணி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு ஒரு வெங்காயமே போதும், மூணு வெங்காயம் நமக்கு தேவையில்லை. ஒன்றை மட்டும் எடுத்து இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எடுத்துடலாம். அடுத்து நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த கருவேப்பிலை தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த வெங்காயத்தோட ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு இப்போ இதை வந்து நம்ம உருவி இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கிறதுனால நம்ம முடிக்கு நல்ல வளர்ச்சிக்கு நிறையாவே ஹெல்ப் பண்ணும். அதனால நம்ம வெங்காயம் சேர்த்துருக்கோம் அதில். இப்போ நம்ம கருவேப்பிலையும் ஒரு கொத்த அளவுக்கு ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து நம்ம தக்காளி தாங்க எடுத்துருக்கோம். நல்லா இந்த மாதிரி பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நமக்கு தக்காளி தேவையில்லை. ஒரு ரெண்டு தக்காளி பழம் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பழுத்ததாக எடுத்துக்கலாம். ரெண்டு தக்காளி பழம் எடுத்துருக்கோம். இப்போ இந்த ரெண்டு தக்காளி பழத்தையும் நல்லா பிசைஞ்சு நம்ம ஜூஸ் தான் எடுக்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்படி கட் பண்ணிவிட்டு நம்ம இதை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சோம்னா ஜூஸ் வந்துடும். மிக்சியில் போட்டு நீங்கள் அரைக்கிறத விட இந்த மாதிரி நம்ம ஜூஸ் எடுத்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா இந்த மாதிரி கசக்கிட்டோம்னா கசக்கிட்டு இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்போ அந்த விதைகள்லாம் இல்லாமல் நமக்கு ஜூஸ் மட்டும் கிடைக்கும். நமக்கு ஜூஸ் மட்டும் இருந்தால் தான் அப்ளை பண்ணுறதுக்கும் ஹேரில் நல்லாயிருக்கும். சூப்பரான ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். செம்மையாக ரிசல்ட் கொடுக்குங்க. ஒரு நேச்சுரல் ஹேர் டை.
இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு அருமையான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். நிரந்தரமாக நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக்கி கொடுக்கும் இது. இளநரைகள் உள்ளவங்களாம் இந்த ஹேர் டையை தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் இளநரைகள்லாம் காணாமலே போயிருங்க. அந்த அளவுக்கு செம்மையான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம பிசைஞ்சாச்சு. இதை நம்ம அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துட்டு இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்குவோம். தண்ணியே சேர்க்காம நம்ம இதை வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டிங்கன்னா நமக்கு ஜூஸ் மட்டும் நல்லா கிடைக்கும். இங்க பாருங்க எந்த அளவுக்கு ஜூஸ் வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்லா இந்த மாதிரி அழுத்தி அமுக்கி விட்டிங்கன்னா நல்லா ஜூஸ் வந்துடும் நமக்கு. நீங்கள் அரைச்சும் கூட ஜூஸ் எடுத்துக்கலாம், இருந்தாலும் இந்த மாதிரி எடுக்கும்போது ஒரு நேச்சுரலாக நமக்கு ஜூஸ் கிடைக்கும். அரைச்சோம்னா அதனுடைய சத்துக்கள்லாம் குறைஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி எடுத்துக்கிறது தான் பெட்டர். பாருங்க, இந்த அளவுக்கு சக்கை கிடச்சிருக்கு. இதை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூட வேண்டாம். இதை வந்து நம்ம ஃபேஸில் நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நமக்கு திக்கான ஜூஸ் கிடச்சிருக்கு பாருங்க. இப்போ இதோ அப்படியே இருக்கட்டும். நம்ம எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா வெங்காயமும் கருவேப்பிலையும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆட் பண்ணிங்கன்னா அரைக்க முடியாது, அப்படியே எல்லாமே தெறிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு அரைப்பட்டிருக்கு பாருங்க. நம்ம இதை அப்படியே நம்ம யூஸ் பண்ண முடியாது, திப்பி திப்பியாக இருக்குது. அதனால நம்ம இதை இதையும் வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம இதை அப்படியே ஊற்றி வடிகட்டிக்கலாம். கொஞ்சமாக தான் நம்ம தண்ணி ஆட் பண்ணணும், நிறையாலாம் ஆட் பண்ண வேண்டாம். நமக்கு ரொம்ப தண்ணி நமக்கு தேவையில்லை. அதிகமாக சேர்த்திங்கன்னா அதுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு சக்கரை இருக்குது, தேவையில்லை. நம்ம இதை அப்படியே வச்சிடலாம்.
பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. இப்போ இந்த ரெண்டு ஜூஸ் அப்படியே இருக்கட்டும். நம்ம அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு கடாய் தான் யூஸ் பண்ணணும், நீங்கள் வேறு எதுலையும் ப்ரிப்பேர் பண்ணாதீங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டாச்சு. அடுத்து இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த தக்காளியோட ஜூஸை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஜூஸ் பாருங்கள், இவ்வளோ தான் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ அடுத்து நம்ம இது கூட வந்து கருவேப்பிலையும் வெங்காயமும் நம்ம அரைச்சி வச்சிருந்த ஜூஸை வந்து எடுத்துக்கலாம். எடுத்து இதுலேயே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கலர் பாருங்கள் எப்படி இருக்குது, க்ரீன் கலரில் இருக்குது. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கருஞ்சீரகம் தாங்க சேர்க்க போகிறோம். இந்த கருஞ்சீரகத்தை தான் நம்ம இதில் வந்து சேர்க்க போகிறோம். ஆனால் இப்படியே சேர்த்தோம்னா நமக்கு ரிசல்ட் கிடைக்காது. அதனால இதை வந்து நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணிட்டு நம்ம அதுக்கப்புறம் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். நான் அதை வறுத்து பொடி பண்ணுறதெல்லாம் எடுத்தால் ரொம்ப நேரம் ஆகும். அதனால ஆல்ரெடி நான் இந்த கருஞ்சீரகத்தை வந்து பொடி பண்ணி வச்சிருக்கேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும், நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த கருஞ்சீரகத்தோட எசன்ஸ்லாம் இதில் இறங்கும் நல்லா அந்த ஜூஸில். இன்னும் நமக்கு நல்லா கலர் கொடுக்கறதுக்காக நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. எந்த பிராண்டு காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு நல்லா இது வந்து கொதிக்கட்டும். ஒரு சிலருக்கு வந்து அவரிப்படி ஒத்துக்காது, ஒத்துக்க மாட்டேங்குது, அரிக்குதுன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அது ஒரு மாதிரி ரொம்ப அரிப்பை உண்டு பண்ணுது தலையில, நம்ம நம்ம நம்மன்னு இருக்கு அப்படின்னு கூட சொல்றீங்க. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து வாரத்துக்கு ஒரு முறை இதை வந்து அப்ளை பண்ணிங்கனாலே போதும், நல்ல ஒரு பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கண்டினியூஸாக அப்ளை பண்ணாலே உங்கள் முடி நல்லா கருகருன்னு வளர ஆரம்பிக்கும். அது இல்லாமல் நல்லா கருமையாக மாறிடும். இளநரைகள்லாம் இருக்கிறவங்க இதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும் நமக்கு. இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு அவரி பொடி நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கனாலே போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு அருமையான கலர் வந்துடும். பாருங்க, போட்டோடனே நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துச்சு பாருங்க. எந்த அளவுக்கு திக்காகுது பாருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
நல்லா கருகருன்னு மாறிடும். என்ன நம்ம அவுரிப்பொடி சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால நல்லா கருப்பாக மாறிடும் உங்களுக்கு. உங்ககிட்ட மருதாணி வந்து ஒரிஜினல் கிடச்சதுன்னா மருதாணியாவே நீங்கள் அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டையை ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் ரெடி பண்ண உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆற விட்டுட்டு நீங்கள் உங்கள் ஹேரில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, இதில் வந்து நம்ம இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். என்னடா இதை ஆட் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணால் ஒட்டுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக ஒட்டும், சூப்பராக ஒட்டுங்க. இப்போ இதில் என்ன நம்ம ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆயில் தான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஃபைனலாக அந்த ஆயிலை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு அந்த ஆயிலை வந்து இதில் ஆட் பண்ணிட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா ஆறட்டும். ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டோம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. அது மட்டும் இல்லை, நல்லா ஆறிடுச்சு. பாருங்கள் ஹேர் டை எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் வந்து நம்ம ஒரு ஆயிலை வந்து ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அது என்னன்னா கடுகு ஆயில் தாங்க ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆயில் ஆட் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் ஹேரில் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஹேர் டையை ஒட்டுமா நீங்கள் நினைக்கலாம், கண்டிப்பாக ஒட்டும். ரொம்ப ரொம்ப நல்லாவே பிடிச்சிக்கோங்க. நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக நல்லா பிளாக் ஆக்கி கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு ஹேர் டை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள் நல்லா மை மாதிரி நமக்கு வந்துருச்சு பாருங்கள் இந்த ஹேர் டை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் கையில் கொஞ்சம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு இந்த ஹேர் டை. அருமையான ஹேர் டைங்க. நம்ம ஹேரில் அந்தளவுக்கு நல்லாவே பிடிச்சிரும். இதை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை பண்ணிங்கனாலே போதும். உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா போதும். எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே அப்படி செம்மையாக இருக்குது பாருங்கள். என் கையில் எந்த அளவுக்கு நல்லா பிடிச்சிருக்கு பாருங்கள். கழுவுனா கூட சீக்கிரம் போகாது, அந்த அளவுக்கு நல்லா பிடிச்சிக்கும். இதை வந்து நம்ம ரெகுலராக ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் முடி டோட்டல் முடியும் சூப்பராக செம்மையாக மாறிடுங்க. எப்படி இருக்கு பாருங்க. கண்டிப்பாக அந்த ஹேர் டையை நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். நீங்கள் ஸ்டார்டிங்கில் தான் வாரத்துக்கு ஒரு டைம் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமேட்டு மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும். நல்லா கருகருன்னு மாற்றிடுவாங்க முடியலாம். இளநரைகள் உள்ளவங்க இதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒன்று ரெண்டு முடியெல்லாம் வருதுன்னா இதை வந்து நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வந்தாலே உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆகி வளர முடியெல்லாம் நல்லா கருகருன்னு வளர ஆரம்பிக்கும். அந்தளவுக்கு ஒரு செம்மையான ஹேர் டை. இப்போ இதை வந்து என்னோட ஹேரில் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். எவ்வளோ நேரம் நம்ம தலையில் வச்சுக்கலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம்.